வாணியம்பாடி அருகே பாலாற்றில் கனமழையை பயன்படுத்தி தோல் கழிவு நீர் திறந்துவிடப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் கடந்த சில தினங்களாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வரும் நிலையில் மாரப்பட்டு மேம்பாலத்தின் அருகே பாலாற்றில் மழை நீர் வெள்ளம் போல் செல்கிறது. சில தினங்களாக எவ்வித நுரையுமின்றி காணப்பட்ட பாலாற்றில் இன்று நுரை பொங்க ஓடுகிறது. ஆற்று படுகையொட்டியுள்ள சில தோல் தொழிற்சாலைகள் கனமழையை பயன்படுத்தி கழிவு நீரை பொது சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அனுப்பாமல் பாலாற்றில் திறந்து விடுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஏற்கனவே தோல் தொழிற்சாலைகளால் பாலாற்று நீர் குடிக்க முடியாத அளவு மாசடைந்து இருப்பதாகவும் இதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் இந்த பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். காவல்துறை துணை கண்காணிப்பாளர் குமார் மற்றும் வாணியம்பாடி மாசு கட்டுப்பாட்டு வாரிய உதவி பொறியாளர் கார்த்திக் சங்கமித்திரன் ஆகியோர் பாலாற்றை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர்.
இன்னைக்கு காலையில் 4 மணிலேருந்து காலைல 7 மணி வரைக்கும் ஒரு 15 அடி உயரத்துக்கு பாலாத்தில் வந்து மாரப்பட்டு பாலாத்தில் நுரை பொங்கிட்டு இருந்தது. உடனே தகவல் கேள்விப்பட்டு நாங்கள் எல்லாருமே இங்கே வந்தோங்க. இப்போ ஒரு 8 மணிக்கு மேலே வந்து இந்த நுரை பொங்குறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிடுச்சு. என்னென்னா இப்போ மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளும் காவல்துறையும் வந்திருந்தாங்க. மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் என்னன்றாங்க, இந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் கண்டாமினேஷன் அதிகமாக இருக்கிறதால நுரை பொங்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சாமானியனா எங்களோட கேள்வி என்ன இருக்குன்னா, டிட்டர்ஜென்ட்டால தான் வந்து நுரை பொங்குது, வாணியம்பாடி மக்கள் சோப் போட்டு குளிக்கிறாங்க, சோப் போட்டு துணி துவைக்கிறதால தான் நுரை பொங்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, ஒத்துக்கிறோம். ஆனால் அது ஏன் காலையில் 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் மட்டும் நுரை பொங்குது, சாயந்தரத்துலேயோ ஏன் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷத்துலேயோ நுரை பொங்க மாட்டேங்குது?